Tech Tamizhan நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூகுள் குரோம் போயிருங்க. கூகுள் குரோமில் www.tndceonline.org அப்படிங்கிறத டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. லோட் ஆயிடுச்சு. கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அரசு வெப்சைட் வந்துருச்சு. என்னென்ன வழிமுறை இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்கும், தமிழ்லேயும் இருக்குது வழிமுறை. அதே சமயத்தில் இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறத நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கையேடு என்ன இருக்குது, லிஸ்ட் ஆஃப் காலேஜ் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் லெஃப்ட் சைடு இருக்கிற இதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். பக்கத்துலேயே கீழே பார்த்தீங்க அப்படின்னா 20ஆம் தேதி அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 31ஆம் தேதி அப்ளிகேஷன் முடியுது. இந்த ஜூலை 31ஆம் தேதியோட சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய துவக்கிற நாள் வந்து 25/7/2020. விண்ணப்பம் பதிவு செய்தோர் சான்றுகளை பதிவு செய்வதற்கு அப்லோட் பண்ணுவதற்கு கடைசி நாள் 5 ஆகஸ்ட் 2020. இதுதான் முங்கிட்டு லெஃப்ட் சைடில் போட்டிருக்காங்க. இங்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய ஸ்டெப்ஸை பற்றி போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸ் டு அப்ளை ஆன்லைன் என்னென்ன ஸ்டெப்ஸ் எதுன்னு இருக்குது. 5 ஸ்டெப்ஸ் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணி பதிவு பண்ணுறதுக்கு 5 ஸ்டெப்ஸு ஃபாலோ பண்ணுறாங்க. அது என்னங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நான் காலேஜ் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் எந்த college, government and government college அனைத்துமே இதில் லிஸ்ட்டில் இருக்குது. எந்தெந்த ரீஜியன், எந்தெந்த மாவட்டம் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. நீங்கள் இதில் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க எந்த காலேஜ் உங்களுக்கு தேவைப்படுன்னு. ஒரு 3 காலேஜ் ஏதோ ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. 3 சப்ஜெக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது என்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறத நம்மளும் பதிவு பண்ணுறதுல கடைசியாக பார்க்கலாம், என்னென்ன சப்ஜெக்ட் செலக்ட் பண்ண முடியுங்கிறதையும். நான் திருச்சி டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறனால திருச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஓகே, ரைட். நம்ம ஃபஸ்ட்டு நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் போகும். புதிதாக பதிவு செய்யறதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓகே, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு first name of the candidate, கேண்டிடேட்டோட பேரை என்ட்ரு பண்ண சொல்கிறாங்க. சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அதுபடி தான் என்ட்ரு பண்ணணும். பார்த்துக்கோங்க, கரெக்டாக ஸ்பெல்லிங், சர்டிஃபிகேட்டில் என்ன ஸ்பெல்லிங் இருக்குதோ அந்த நேம் தான் கரெக்டாக நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஒரு இமெயில் ஐடி, இதுதான் யூசர் ஐடியாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ ஸ்டூடெண்ட்ஸோட இமெயில் ஐடி இருக்குது அப்படின்னா இது பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களோட ரிலேட்டிவோட இமெயில் ஐடி இருக்குன்னா அந்த இமெயில் ஐடியை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி இப்போ நான் என்ட்ரு பண்ணுறேன். க்ரியேட் பாஸ்வேர்டு, பாஸ்வேர்டு நீங்கள் தான் க்ரியேட் பண்ணிக்கணும். பாஸ்வேர்டு என்ன அப்படிங்கிறத இந்த வெப்சைட்டுக்கு பாஸ்வேர்டு போடுறதுக்கு இது இமெயில் பாஸ்வேர்டு கிடையாது, வெப்சைட்டுக்கு நீங்கள் பாஸ்வேர்டு லாகின் பண்ணுறதுக்கான பாஸ்வேர்டு. மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். இந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி எல்லாமே வரும். அதனால் இந்த மொபைல் நம்பர் கண்டிப்பாக ஆனில் இருக்கணும். ஓடிபி கொடுத்துட்டேன். ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துட்டா மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்துருச்சு. நான் என்ட்ரு பண்ணுறேன். அப்ளிகேஷன் நம்பர் கிடச்சிருச்சு. இந்த நம்பர் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு யூசர் ஐடி, அதோட பாஸ்வேர்டு, அதோட அப்ளிகேஷன் நம்பர், அது இல்லாமல் லாகின் பண்ணி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு ஒரு லிங்க் ஒன்று முதற்கொண்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு அனுப்பி விட்ருக்காங்க. நம்ம இதை ஆன்லைனில் சிஸ்டம்லேயே ட்ரை பண்ணிடுவோம். தேவைப்படுறவங்க அந்த அவங்க அனுப்பிச்சி விட்ட லிங்க்கில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். யூசர் ஐடி பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணுறேன். இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் போட்டது தான் அதே சமயத்தில் நம்மளோட மொபைலுக்கு மெசேஜாகவும் வந்திருக்கு.
ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்களா, பதிவு பண்ணது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம அப்ளிகேஷன் பெண்டிங்கில் நிற்கிது, காலேஜ் அண்ட் கோர்ஸ் செலெக்ஷன் பெண்டிங்கில் நிற்கிது, payment, download and print application. மொத்தம் 4 ஸ்டெப், ஒரு ஸ்டெப் தான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன், 4 ஸ்டெப் பெண்டிங்கில் நிற்கிது. இப்போ நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நேம் டைப் பண்ணு, அடுத்து ஃபாதர் நேம் டைப் பண்ணு, பாலினம் செலக்ட் பண்ணியிருக்கேன், பிறந்த தேதி என்ட்ரு பண்ணுங்கள். சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அந்த தேதி என்ட்ரு பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு சர்டிஃபிகேட்டில் ஒன்றா இருக்கும், பிறந்த தேதி வேறையாக இருக்கும். கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணுங்கள். இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் எல்லாம் நம்ம என்ட்ரு பண்ணது வந்துருச்சு. அடுத்து கீழே போகலாம். எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், நாடு, மாநிலம், டிஸ்ட்ரிக் என்னவோ டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிடுங்க. ஆதார் எண் விரும்பினா நீங்கள் என்ட்ரு பண்ணலாம், இல்லை அப்படின்னா தேவையில்ல. மதம், இனம் போட சொல்கிறாங்க, என்ட்ரு பண்ண சொல்கிறாங்க, என்ட்ரு பண்ணிடுங்க. ஜாதி பெயர் இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட கேஸ்ட் என்னவோ அந்த கேஸ்ட் நேம் நீங்கள் அந்த ஏரோ மார்க்கை செலக்ட் பண்ணிங்கன்னா கீழே காட்டும். அதில் எந்த இதோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அட்ரஸ் என்ட்ரு பண்ணுறோம். கண்டினியூ கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். இந்த ரெண்டாவது ஸ்டெப்பில் 3A 3B 3A 3B 3C 3Dன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதுலேயே 4 ஸ்டெப், அப்ளிகேஷன்லேயே மொத்தம் 4 ஸ்டெப் இருக்குது. விளையாட்டு நபராக நீங்கள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக என்னங்கிறத இதில் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன வருதுன்னு பார்க்கலாம். செலக்ட் டிசபிலிட்டிஸ், எத்தகைய மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறத நீங்கள் அதில் செலக்ட் பண்ணிக்கலாம். சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து மாற்றுத்திறனாளி அப்படின்னா அதே பெர்சன்டேஜ் ஆஃப் டிசபிலிட்டி பற்றி அவங்களே கொடுத்துருப்பாங்க. அந்த டிசபிலிட்டியை நீங்கள் என்ட்ரு பண்ணி சலுகை கோரிக்கலாம். விளையாட்டு வீரர் அப்படின்னா ஸ்டேட் லெவலாக, டிஸ்ட்ரிக்ட் லெவலாக, ஜோனல் லெவலாங்கிறது நீங்கள் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். இதே போல் எக்ஸ் சர்வீஸ்மேனோட வாரிசு அப்படின்னாலும் நீங்கள் சலுகை கோரிக்கலாம். அடுத்து கண்டினியூ கொடுத்துட்டு மூணாவது ஸ்டெப் வந்துடுச்சு. மூணாவது ஸ்டெப்பில் 12th registration number என்னவோ அதை போடுறோம். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ட்ரு பண்ணுறோம். குரூப் என்ட்ரு பண்ணுவோம். வெக்கேஷனாக அகாடமிக்கான்னு கேட்டிருக்காங்க. அகாடமிக் குரூப். நம்ம படித்த மீடியம் தமிழ் மீடியம் அப்படிங்கிறனால தமிழ் மீடியம் செலக்ட் பண்ணிட்டோம். Tamil Nadu Board of Higher Education Secondary Education first இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ண. தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட போர்டு செகண்டரி எஜுகேஷனில் தான் நம்ம படித்தோம். அதனால் வந்து அதை செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்குறோம். அடுத்து 3D continue application ஃபார்மில் லாஸ்ட்டு ஒன்றுக்கு போயாச்சு நம்ம. இதில் எந்த பாடம் எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத என்ட்ரு பண்ண போகிறோம். தமிழ் 100க்கு எவ்வளோ மார்க் நம்ம நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதை போட்டுடலாம். அதே போல் இங்கிலீஷ் சீரியல் நம்பர் 1, 2ன்னு நீங்கள் படித்த அனைத்து சப்ஜெக்ட்டும் கேட்டிருப்பாங்க. அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்றது போல் நீங்கள் உங்களோட சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணி மார்க்கை என்ட்ரு பண்ணுங்கள். எல்லா சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் என்ட்ரு பண்ணியாச்சு. அப்ளிகேஷன் ப்ரீவியூ அண்ட் சப்மிட் கொடுத்து சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ப்ரீவியூ வரும். நீங்கள் இந்த இதில் என்ட்ரு பண்ணுற டீட்டெயில் மட்டும்தான் உங்களுக்கு அப்ளிகேஷனில் ரெஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ண அனைத்து டீட்டெயிலுமே கரெக்டாங்கிறது இதில் செக் பண்ணிடுங்க. மார்க்ஸ் முதற்கொண்டு சப்ஜெக்ட் முதற்கொண்டு எல்லாமே கரெக்டாக அப்படிங்கிறத நீங்கள் ஒன்ஸ் இதில் செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே ஒன்று விடாமல் மறுபடியும் செக் பண்ணிடுங்க. நீங்கள் இதில் கொடுக்குற அனைத்து டீட்டெயிலும் தான் உங்களுக்கு அப்ளிகேஷனில் சப்மிட் ஆகும். அக்செப்ட் அண்ட் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆயிரும். அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிடுச்சு. அடுத்து காலேஜ் செலக்ட் பண்ண வேண்டியது, எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி காலேஜோட கல்லூரியோட மாவட்டன்றதை செலக்ட் பண்ணிடுங்க. இதில் எந்த காலேஜ் அப்படிங்கிறதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். மீடியம் தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமான்னு இருக்குது. அதில் எந்த மீடியமோ மீடியம் செலக்ட் பண்ணிடுங்க. ஷிஃப்ட் 1 and 2 அப்படிங்கிற சுழற்சி முறை இப்போ இந்த காலேஜை பொறுத்தவரை சுழற்சி முறையில் போயிட்டுருக்கு. அதில் எந்த ஷிஃப்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். படிப்பின் பெயர் என்னென்னு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து அதே காலேஜில் வேறு ஆட் கோர்ஸ் வேறு பாடத்தையும் நான் சேர்கிறதுக்கு அப்ளிகேஷன் இது ஒரே அப்ளிகேஷனில் நான் போட முடியும். ஆட் கோர்ஸ் கொடுங்க. இங்கிலீஷ் மீடியமாக ஷிஃப்ட்டு 1ன்னா அதில் இங்கிலீஷ் மீடியத்தில் என்னென்ன கோர்ஸ் இருக்குங்கிறது இதில் இருக்குது. நம்ம இது இங்கிலீஷ் இருக்குங்கிறத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது விண்ணப்பம். விண்ணப்பம் முடிஞ்சு கல்லூரி அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம், அப்ளிகேஷன் போட்டோம். அதே சமயத்தில் காலேஜ் அந்த கோர்ஸ் செலக்ட் பண்ணால் கடைசியாக பேமெண்ட் கட்டணும். 50 ரூபா மட்டும் தேவைப்படும் பேமெண்ட்டுக்கு. ஆன்லைன் மூலமாக கட்டிடலாம். பேமெண்ட் செலெக்ஷன் செலக்ட் பண்ணியாச்சு. அப்ளிகேஷன் ஃபீஸ் 50 ரூபா. பேங்க் ஆஃப் பரோடாவில் ATOM கொடுத்துறாங்க. நம்ம பேங்க் ஆஃப் பரோடாவை செலக்ட் பண்ணி டெபிட் கார்டு கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி போட்டுடலாம்.
அப்ளிகேஷன் நம்பர், கேண்டிடேட்டோட பேர், இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் நம்ம எல்லாமே என்ட்ரு பண்ணது ஃபுல்லாக வந்துருச்சு. கீழே அப்ளிகேஷன் ஃபீஸுங்கிறது அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க 50 ரூபான்னு. கன்ஃபார்ம் அண்ட் பே கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு இப்படி ஆப்ஷன் வந்துடும். கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். Card number, expiry date, CVV நம்பர்லாம் என்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம். அதே போல் டெபிட் கார்டு யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். நெட் பேங்கிங் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். யூபிஐ ஐடி யூஸ் பண்ணி கூகுள் பே இந்த மாதிரி யூபிஐ ஐடி யூஸ் பண்ணியும் நீங்கள் பேமெண்ட் கட்டிக்கலாம். யூபிஐ கியூஆர் கோடு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கியூஆர் கோடை இது பண்ணி கூகுள் பேயில் ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பேமெண்ட் ஆயிரும். டோட்டல் அமௌண்ட்டே 50 ரூபா தான். எதுவும் ஃபீஸு எதுவுமே கிடையாது உங்களுக்கு, பேங்க் சார்ஜும் கிடையாது. நீங்கள் தாராளமாக 50 ருபீஸ்லேயே ஒரு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட முடியும். அதுவும் எளிமையான முறையில் பிடிச்ச காலேஜுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் ஆன்லைன்லேயே சப்மிட் பண்ண முடியும். யாரோட உதவியும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணும். நான் பேமெண்ட் இப்போ கட்டலை, நான் அதனால் கேன்சல் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ஆயிரும். அடுத்து வந்து டவுன்லோட் அண்ட் பிரிண்ட் அப்ளிகேஷன் போயிருந்தீங்கன்னா அப்ளிகேஷன் சேவ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் பிரிண்ட் அவுட்டும் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களோட அடுத்த கட்ட பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது அப்ளிகேஷன் போடுறது மட்டும்தான். அப்ளிகேஷன் போட்ட அப்புறம் இதே யூசர் ஐடி பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணி நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அனைத்துமே அப்லோட் கொடுக்கணும். அப்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்லோட் கொடுக்காம விட்றாதீங்க. மறக்காமல் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் கொடுத்துருங்க. அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண அப்புறம் இதே யூசர் ஐடி பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணி நம்மளோட சேனல் வீடியோஸ் எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.